அடுத்தது மெய்கண்ட சிவம். மெய்கண்ட சிவம், அருணந்தி சிவம் ரெண்டு பேரும் தனித்தனியா தானே பாட போறீங்க?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்க வாசகர் அருளியுள்ள திருவாசகத்தில் ஏழாம் பதிகமாகிய திருவெம்பாவையில் நான்காவது பாடலை பாட உள்ளேன். திருச்சிற்றம்பலம். ஒல் நித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடு உள்ளவா சொல்லுகம் அவ்வளவும் கண்ணை தூயன்று அவ கண்ணை துயன்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனி யானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டும் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். நன்றி.
திருச்சிற்றம்பலம். அருணந்தி சிவம்.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசகர் அருளிய திருவாசகத்தில் ஐந்தாம் பாட்டு. மாலறியார் நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் முன் கோலமும் நம்மையாட் கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய் கான் ஏல குழலி பரிசேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.
நன்றி கண்ணா. திருச்சிற்றம்பலம். நல்ல உச்சரிப்பு, நல்லா ரெண்டு பேருமே நல்லா சொன்னீங்க.